DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பகரமான பொழுதிலே துன்பகரமான விடயங்கள் பற்றியும் நாங்கள் கலந்துரையாட வேண்டும். ஆக வட மாகாணத்திலே மிக கூடுதலான விபத்துக்கள் இலங்கையிலேயே இந்த ஒன்பது மாகாணங்களில் பிஸியான பல மாகாணங்கள் இருக்கு. ஆனால் எங்கள்ட அவ்வளவு கூடுதலான சனத்தொகை இல்லை. ஆனால் பெருமளவு விபத்துக்கள், திரும்ப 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 விபத்துக்கள். இப்போ இந்த இந்த மாதம் முழுக்க அது கூடிய விபத்துக்கள், வீணாக உயிரிழப்புக்கள், உடைமை இழப்புக்கள், மேலும் பொருள் இழப்புக்கள், கை கால் போன்றவை இழக்கின்ற நிலை பாருங்க. அப்ப திரும்ப திரும்ப நாங்கள் இந்த விபத்துக்கள் ஏன் ஏற்படுகின்றன? அப்ப விபத்து பிளான் பண்ணி நடக்கிறது இல்லை. அப்ப விபத்தை தவிர்ப்பதற்கான உளவியல் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. அப்போ பொறுமை பாருங்க, பொறுமையை கடைபிடிக்காதனால்தான் பெருமளவு விபத்துக்கள் ஏற்படுகின்றன என்று போலீஸ் திணைக்களம் சொல்கிறது. அப்போ ஒரு வாகனம் அறுபது கிலோமீட்டர் வேகத்துல வேகமாக வரும், நாங்கள் அதை விலத்தி எடுக்கின்ற பொழுது கூடுதலாக இந்த மோட்டார் சைக்கிள்ல தான் கூட விபத்து வடக்கு மாகாணத்துல. அப்ப பொறுமை இழந்து டக்குன்னு எடுக்கிறது, பின்னுக்கு முன்னுக்கு பார்க்கறே இல்லை, வேகத்தை திடீரென்று அதிகரிக்கிறது, ஒரு பொறுப்புணர்வு அற்ற இளைஞர் யுவதிகளுடைய இந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டம், இதனால கூடுதலான விபத்து ஏற்படுகிறது. அடுத்ததாக இந்த கனரக வாகனங்கள் ஒரு ஒரு மிக இந்த மூன்று நாளுக்கு முன்னரும் ஆஹ் இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரி பின்னுக்கு நின்றவர் டிப்பர் அப்படியே பின்னுக்கு வந்து அவருடைய காலில் ஏறிடு, சரி கால் துண்டிக்கப்பட்டு விட்டது. அப்ப பாருங்க, அப்ப டிப்பர்களுக்கெல்லாம் ஆஹ் இப்ப நவீன தொழில்நுட்ப சாதனம் வந்து விடுது, பின்னுக்கு கேமரா போட்டலாம். டிரைவருக்கு பின்னுக்கு தெரியாதுன்னு சொல்கிறார்கள், அதுக்கு கேமரா போட்டலாம். அப்ப இதில அரசாங்க தலையீடு, எங்களுடைய ஆளுநருடைய தலையீடு, எங்களுடைய போலீஸ் திணைக்களத்தினுடைய தலையீடு மிக அதிகமாக வர வேண்டி இருக்கிறது. அவர்களோட மட்டும் நிற்கக்கூடாது, மக்களுடைய விழிப்புணர்வு மிக அவசியம். ஆக வீட்டிலிருந்து வெளிக்கிடைக்கே கொஞ்சம் முன்னுக்கு வெளிக்கிறது, அவசரப்பட்டு போறது இல்லை. அப்ப பெற்றோர் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, இந்த டிவி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அமைதியா ஆறுதலா போ, வாகனங்கள் வரும், ஸ்பீட்டா போகாத, விலத்தேக்க திரும்பிப்ப, அப்ப தேவையில்லாம வாகனங்களை தேவையில்லாததுக்கு எடுக்காதீங்க. சரி, ஆக டென்ஷனான நேரங்கள்ல நீங்க ஓட்டோவில் போங்கோ, அல்ல இன்னொரு சாரதியை வச்சுக்கொண்டு ஓடிக்கொண்டு போங்கோ. அப்ப எல்லா பிரச்சனையும் தலையக்க வச்சுக்கொண்டு நீங்க வாகனத்தையும் ஓடைக்குள்ள கூடுதலாக ஆக்சிடென்ட் வருகிறது. அப்ப கூடுதலாக ஆக்சிடென்ட் வர்றதுக்கு காரணம் இதுதான், கன்சன்ட்ரேஷன் இல்லை. நீங்க வேற ஒரு விஷயத்தை யோசிச்சு கொண்டு போறீங்கள்.
அப்ப நீங்க வேற ஒரு விஷயத்தை போய் கொண்டு வரைக்க வீதி மிக ஆபத்தானது. அப்ப அதில நீங்கள் செயலிழந்து விடுகிறீர்கள். ஆக ஒரு ஒரு தேவையில்லாத, ஒரு பொருத்தமில்லாத, ஒரு அர்த்தமில்லாத இழப்புக்கள் எமது மண்ணிலே தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. ஆக இது ஒரு நாங்கள் ஒரு ஆவணமாக, இது ஒரு விழிப்புணர்வாக இங்க நாங்கள் இந்த நிகழ்ச்சியில சொல்கிறோம். இந்த பொறுமை என்ற உளவியல் பண்பை எல்லோரும் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. அப்ப மனிதர்கள் என்று சரியான பிஸி உலகம். அப்ப இந்த பிஸி உலகத்துக்குள்ள நீங்கள் தக்கன வாழுதல் அல்ல அழிதல். அப்ப நீங்கள் மிக மிக முக்கியமாக பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர், காலம ஆபீஸுக்கு போறவ, நீங்கள் எல்லாம் பிளான் பண்ணுங்க. திட்டமிடப்படாதனாலதான் இந்த விபத்துக்களும் அனர்த்தங்களும் ஏற்படுகின்றன. நீங்க சரியா திட்டமிட்டீங்கன்னு சொன்னா அந்த அனர்த்தம் ஏற்படாது. அப்ப நீங்க கொஞ்சம் முன்னுக்கு டைம் எடுத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஆறுதலா பக்குவமாக நீங்கள் வீதிகளில் உங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். ஆகவே இது ஒரு ஒரு மிக முக்கியமான இன்றைய காலத்துக்கு தேவையான ஒரு விழிப்புணர்வு. வீதி பாதுகாப்பு, அப்ப வீதி நடைமுறைகள், வீதியில என்னென்ன அந்த அடையாளங்கள் போட்டிருக்கு, அதன்படி சட்ட ஒழுங்கின்படி பாருங்க, சட்டத்தின்படி செயலாற்ற முடியாத நிலை காணப்படுகிறது. அப்ப இந்த நிலையிலிருந்து நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு வளமான ஒரு எதிர்காலத்தை அமைப்போம். நன்றி, வணக்கம்.